Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல என்ன சுவாரஸ்யமான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். மனோஜ் பாட்டிக்காக அவர் வாங்கிட்டு வந்த நவரத்ன மாலையை பிரசன்ட் பண்றாரு. ரோகிணி சொல்றாங்க, பாட்டி நான் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு சொல்ல வராங்க. அதான் என்ன பல பல நாக்கிருக்கிறியேமா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. ஸ்ருதி பாட்டிக்காக செல்போன் கிஃப்ட் பண்றாங்க. ரவி பாட்டி நான் உங்களுக்காக கேக் பேக் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பாட்டி நான் கேக்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. தெரியும் பாட்டி, இந்த கேக்கை சுகர் பேஷண்ட் கூட சாப்பிடலாம், நான் அந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் சேர்த்து தான் மேக் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ரவி. இதை நான் எங்க ரெஸ்டாரண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன், இந்த கேக்கோட பேரு உங்க பேர் தான் நாச்சியார் அப்படின்னு சொல்றாரு ரவி. ஸ்ருதியோட அம்மாவும் பாட்டிக்கு கிஃப்ட் பண்றாங்க. மீனாவோட அம்மாவும் தட்டுல பூ பழம்லாம் வச்சு அவங்க வாங்கிட்டு வந்த புடவைய பாட்டிக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. பாட்டிட்ட உங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும்னு மீனா தான் சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்த பாட்டி ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. மனோஜ் பாட்டிட்ட அதான் எல்லாருமே கிஃப்ட் கொடுத்தாச்சுல பாட்டி, உங்களோட ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. என்னோட பேரை முத்து இன்னும் வரலையேடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாட்டி. அவன்லாம் நாளைக்கு தள்ளாடிட்டு தான் வருவான் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அந்த டைம்ல கரெக்டா முத்து அங்க வந்து நிக்கிறாரு. உன்னோட ஆசைலாம் நிறைவேறாது தொழிலதிபரே அப்படின்னு வந்து சொல்றாரு. எங்கடா போயிட்டு என் கூட இல்லாம அப்படின்னு பாட்டி கோபப்படுறாங்க முத்துட்ட. சாரிப்பா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. பாட்டிக்காக நீ என்னடா கிஃப்ட் கொடுக்க போற அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். பாட்டிக்கு நான் எந்த கிஃப்ட் வாங்கல அப்படின்னு சொல்றாரு முத்து. பரவாயில்லடா, என் பேரன் கிஃப்ட் கொடுக்கலன்னா என்ன, அவன் என் கூட இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. என் மேல இவ்வளவு பாசமா இருக்க பாட்டிக்கு நான் எதுவும் செய்யாமலா போக போறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. நான் எந்த கிஃப்ட்டும் கொண்டு வரல, ஆனா கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. பாட்டி உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ரெண்டு பேர் உள்ள வராங்க. அவங்கள பார்த்த நாச்சியார் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, பாட்டியோட அந்த காலத்துல ஸ்கூல்ல படிச்ச ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள பார்த்த பாட்டி ரொம்ப சந்தோஷமா ஹக் பண்ணிக்கிறாங்க. உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு பழைய கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாட்டி. உன் பேரை முத்து தான் எங்களை தேடி கண்டுபிடிச்சு உன்னை பார்க்கணும்னு கூப்பிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க பாட்டிங்க. இவங்களை எப்படிடா நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க முத்துட்ட. இவங்களோட ஃபோன் நம்பர்லாம் நீ ஒரு நோட்ல எழுதி வச்சிருந்தல பாட்டி, அண்ணம்மா காட்ட கால் பண்ணி அதை எனக்கு அனுப்பி வைக்க சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அந்த நம்பரை வச்சுதான் இவங்களை தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலே நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, பாட்டிக்காக நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு சொல்றாங்க மீனா. என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட நீங்க சொல்லல அப்படின்னு கேக்குறாங்க. முத்து சொல்றாரு, உன்கிட்ட சொல்லக்கூடாதுலாம் இல்ல மீனா, உன்கிட்ட சொல்லியிருந்தா நீ பாட்டி கேக்குறப்ப ஏதாவது உளறி வச்சிருப்ப, அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்றாரு. என் மேல என்ன உங்களுக்கு அவ்வளவுதான் நம்பிக்கையா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அப்படி இல்ல மீனா, பாட்டி மேல நீ ரொம்ப பாசம் வச்சிருக்கிற, அவங்க கேக்குறப்ப நீ ஏதாவது சொல்லிருவேன்னு தான் சொல்லல அப்படின்னு சொல்றாரு முத்து. பரவாயில்லைங்க, பாட்டியை பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. நானும் பாட்டிக்காக ஒரு விஷயம் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. பாட்டியோட அனுபவத்தை சொல்ல சொல்லி நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அந்த வீடியோவை என்கிட்ட கொடு, நான் எல்லாருக்கும் டிவியில போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. ரவியை கூப்பிட்டு டிவி ஆன் பண்ண சொல்றாரு முத்து.
என்னடா ஏதாவது முக்கியமான நியூஸா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லப்பா, வாழ்க்கைக்கான தத்துவம் இது, எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனா பாட்டிட்ட இந்த எண்பது வருஷ வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட அனுபவத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டியுமே எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ற மாதிரி பேசுறாங்க. நம்ம எதுக்குமே அதிகமா ஆசைப்படக்கூடாது, நம்மளோட வாழ்க்கை இங்க இரவல் வாழ்க்கை தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வாழ்க்கையில ஜெயிச்சா சந்தோஷப்படுறோம், தோத்தா வருத்தப்படுறோம், ஆனா அதெல்லாம் மாறி மாறி வரதா செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லார் மேலையும் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. நிறைய கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவன் தான் ரொம்ப பணக்காரன் கிடையாது, நமக்காக வாழ்ற ஒரே ஒரு ஜீவன் நம்ம கூட இருந்தா போதும், அவன் தான் உண்மையான பணக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்ட எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கிளாப் பண்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. நாளைக்கு எபிசோட்ல அந்த கவரிங் நகை பத்தி கேட்டு கண்டிப்பா முத்து பிரச்சனை பண்ண போறாரு. விஜயா அதை எப்படி சமாளிக்க போறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.